எனக்கு தொண்டை கட்டியிருக்கனால பேச முடியாதுன்னு சொல்லி தவிர்த்து போனேன். தம்பி வாயத்தான் திறந்திருக்கேன், இன்னும் பேச ஆரம்பிக்கல. ஒவ்வொன்னா பேசுவேன், நீங்க பதில் சொல்லிக்கிட்டே வாங்க. அடிச்ச அடியில ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்ப வச்சிருந்திருக்காங்க, உலோகத்தை வச்சிருந்திருக்காங்க, இயக்க வச்சிருந்திருக்காங்க. ஏ உனக்கு திராவிடனுக்கு ஒரு தலைவன் தான், தமிழன் எனக்கு என்றதுக்கு எண்ணில்லாத அளவுக்கு தலைவன் இருக்காங்க. முத முதலா தமிழ்நாட்டுல இந்தி பள்ளிக்கூடத்தை தொடங்குனது உங்க பெரியார் தான். எதையாவது பேசக்கூடாது தம்பி, பதட்டம் நாடு என்னன்னா என்னைய பார்த்து நீங்க எல்லாம் அடையல. பெரியாருக்கும் தேர்தல் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? பெரியாருடைய கருத்துக்கள் தான் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க, பெண்களை படையில் சேர்க்க தூண்டியதுன்னா, பெரியாரிடம் வந்து நேரடியா வந்து தேர்தல் அரசியல் களத்துல அதிகார களத்துக்கு வந்த அண்ணாவும் கருணாநிதியும் ஏன் அதை நிறைவேற்றல?
இறந்தவரை வச்சு இறந்தவரை தலைவரை வச்சு வந்து சீமான் அரசியல் பண்றாரு அப்படிங்கிறது வைரலா
பெரியார் உயிரோடு இருக்காரு.
பெரியார் வச்சு.